Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி மரக்கறி கூட்டு. அதாவது எல்லா காய்கறிகளையும் போட்டு நான் கூட்டு பண்ணியிருக்கேன். இது சுடு சாதத்தில் சேர்த்து சாப்பிட அருமையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். இதுக்கு தேவையான பொருளையும் பார்த்துருவோம். இதுக்கு தேவையான காய்கறிகளை பார்ப்போம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், வாழைக்காய், தடியங்காய், வெள்ளரிக்காய், கேரட், கொஞ்சம் கொத்தவரங்காய் இவ்வளோ இருக்குது. இதிலே போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கும் போட்டிருக்கேன். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு காஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருங்க. தேங்காய் எண்ணெய் காஞ்சதும் கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டு. நல்லா பொரிஞ்சதும் இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை போட்டு பொடியை நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். அது கூட 2 பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஓரளவு வதங்கினா போதும். நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ ஒரு சின்ன தக்காளி போதும். இதுக்கு நிறைய வேணான்னு இல்லை. பாருங்கள், இப்படி ஒரு சின்ன தக்காளியை நல்லா கழுவி பொடியாக வெட்டி போட்டுருங்க. போட்டுட்டு அதையும் நல்லா கிளறி விடுங்க. ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை. இப்போ நம்ம நறுக்கி வச்ச காய்கறிகளை எடுத்து போட்டுருவோம். உங்களுக்கு பிடிச்ச காய்கறிகள் எதுவாக இருந்தாலும் போட்டுவிடுங்க. நல்லா கிளறி விடுங்க. கீழே இருக்க நம்ம வெங்காயம் எல்லாம் மேலே வரணும். இப்படி நல்லா தட்டி விட்டுருங்க. தட்டி விட்டுட்டு இப்போ இதில் தண்ணி விட்டுருங்க. இந்த காய்கள் மூழ்க அளவுக்கு தண்ணியை விடணும். தண்ணி விட்டு கல் உப்பு போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுருங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போடுங்க. நல்லா கலராகவும் இருக்கும். காய்கறிகள் நல்லா அழகாக கலராக வெந்து வரும். இப்போ நல்லா மூடி வச்சுருவோம். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டு. பாருங்கள், நல்லா கொதித்து வந்துச்சு. இப்போ கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுருங்க. உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் போடுங்க. இது போட்டு இப்போ மூடி வச்சுருங்க. நான் இப்போ கொஞ்சமாக சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்திருக்கேன். அந்த புளியை கரைச்சி அதில் விட்டுருங்க. நம்ம மாங்காய் போட்டாலும் கொஞ்சமாக புளி விட்டால் தான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கூட்டு. இப்போ உப்பு பார்த்துருங்க. உப்பு பார்த்துட்டு மூடி வச்சுருங்க. இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிடுவோம். தேங்காய் இதுக்கு ஒரு 1/2 கப்பு தேங்காய், ஒரு பெரிய பல்லில் 3 பல் பூண்டு, ஒரு 8 சின்ன வெங்காயம், 1/2 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பிஞ்சு மஞ்சள் பொடி. அப்போ அந்த தேங்காவும் மஞ்சளாட்டு சேர்ந்து அழகாக இருக்கும் பார்க்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிடுங்க. நம்ம அவியலுக்கு அரைச்ச போலையும் இருக்கக்கூடாது, அதுலேயும் கொஞ்சம் அரைப்பட்டிருக்கணும். அப்படியே அரைச்சி நம்ம அந்த காய்கறி நல்லா வெந்திருக்கணும். வெந்ததில் நம்ம தேங்காயை நீங்கள் போட்டுருங்க. போட்டு நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சம் தண்ணி காணாதுன்னா கொஞ்சம் சூடு தண்ணி விடுங்க. விட்டு உப்பு எல்லாம் பார்த்துருங்க. நல்லா வெந்து வரட்டு. நல்லா வெந்தால் தான் நல்லா வாசனையாக இருக்கும். இந்த தேங்காய் ஜீரகம் எல்லாம் பச்சை வாசனை போகணும். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு மூடி வச்சிடலாம்.
பாருங்கள், கொஞ்சமாக கிளறி விட்டுட்டு மூடி வைங்க. இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் இருக்கட்டும். நல்லா பச்சை வாசனையெல்லாம் போகணும். பாருங்கள், நல்லா கொதித்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா பச்சை வாசனையெல்லாம் கிட்ட போயிட்டு இப்போ நம்ம இதை மூடி வச்சு இறக்கி வச்சிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ எடுத்து பரிமாறிடலாம். ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. கம்ம கம்மனி வாசனையோடு இருக்குது. இது சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட அருமையாக இருக்கும். இது இட்லி தோசை கூடயும் வச்சு சாப்பிட்லாம். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.